வணக்கம். இன்னைக்கு நம்ம Aswaz History சேனல்ல பத்தாம் வகுப்புக்கான நூறு முக்கிய வினாக்கள்ல அஞ்சாவது பகுதி பார்க்குறோம். நாற்பத்தொன்று டு ஐம்பது கொஸ்டின். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்க. பாரிஸ் அமைதி மாநாட்டில் பிரதிநிதியாக பங்கேற்ற பிரான்சின் பிரதமர் கிளமன்சோ. அதுக்கடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஹிட்லர் எவரை மிகவும் கொடுமைப்படுத்தினார்? யூதர்கள். நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஐரோப்பிய குழுமத்தின் தலைமையகம் எங்குள்ளது? ஸ்ட்ராஸ்பர்க். ஸ்ட்ராஸ்பர்க்ல இருக்கு. திருச்சிராப்பள்ளி. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? மருது சகோதரர்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு. பிரிட்டிஷாருக்கு எதிராக சாதி சமய இன வேறுபாடுகளை கடந்து எல்லோரும் ஒன்று சேருங்க அப்படின்னு முத முதல்ல அரைகோல் அரைகோல் விட்டது ஜூலை ஜூலை மாதம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல. இது திருச்சிராப்பள்ளி பிரகடனம். நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்பதோ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர் டுடுமியான். டுடுமியான் இவர் பராசி இயக்கத்தை தோற்றுவித்த ஹாஜி சரியத்துல்லாவோட மகன். நாற்பத்தி ஆறு, முதலாவது வனங்கள் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சு. இந்த வனங்கள் சட்டம் இயற்றி அது மூலமா வன நடவடிக்கைகள் தடுக்கப்பட்டது. தேன் எடுக்கிறது, சுள்ளி பொறுக்கிறது, கால்நடைகளுக்கு அந்த தீவனங்கள் பொறுக்கிறது, இதெல்லாம் தடுத்தாங்க ஆங்கில அரசு. நாற்பத்தி ஏழு, எந்த மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது? செம்மண். நாற்பத்தி எட்டு, இந்தியாவின் உயரம் உயரமான புவியீர்ப்பு அணை பக்ரானங்கல்.
பக்ராநங்கல் அணை உலகின் நீளமான அணைனா ஹீராகுட் வரும். உலகின் இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை அப்படின்னா பக்ராநங்கல் அணை. நாற்பத்தொன்பது இந்தியாவின் தென்னிந்தியாவின் தெற்களஞ்சியம் நெற்களஞ்சியம் சாரி தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் டெல்டா காவேரி டெல்டா. ஐம்பதாவது கொஸ்டின், காட்டின் முதல் சுற்று நடைபெற்ற இடம் ஜெனீவா. ஜெனீவாவில் சுவிட்சர்லாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நடந்துச்சு. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.